ஹாய் ஹாய் சொல்லுங்க. ஹாய் ஹலோ வணக்கம், welcome to S S Vlog. இன்னைக்கு எங்கள் சேனல்ல என்ன பார்க்க போறீங்கன்னு சொன்னா, இன்றைக்கு வந்து செவ்வாய்க்கிழமை. செவ்வாய் எல்லாமே செவ்வாய் என்றாலே வளமையா வந்து கோயிலுக்கு போறாங்கன்னு தெரியும். அப்போ கோயிலுக்கு எல்லாம் வந்து விடியே போயிட்டு வந்துட்டேன். இன்னைக்கு வந்து சமைக்க போறோம். அக்கா கிழமையை வந்து செவ்வாய்க்கிழமையில வந்து கூடுதலா இங்கதான் வந்து சாப்பிட்டு சமைச்சு சாப்பிட்டு போறவங்க. என்னன்னு சொன்னா நாங்க இதெல்லாம் கோயிலுக்கு போயிட்டு வரோம், அம்மா வந்து சமைச்சு வைப்பா. அப்போ கோயிலுக்கு வந்து விடியல சாப்பிடாம தானே போறாங்க, அப்ப இங்க வந்து சாப்பிட்டு போறாங்க. இன்றைக்கு பாத்தீங்கன்னு சொன்னா கொஞ்சம் ஸ்பெஷலா மீன் வந்து சொல்லிவிட்டு வாங்கியிருக்கு. வளமையா நார்மல் மீன்கள் வாங்குறது இந்த அரக்குலா மீன் வந்து நாங்க வந்து கடையில சொல்லிவிட்டு தான் வாங்கணும். இன்றைக்கு வந்து ஸ்பேஷல் சொல்லிவிட்டு ரெண்டரை கிலோ மீன் வந்து வாங்கியிருக்கு. அதுல வந்து பொரியல், குழம்பு, மற்ற வந்து கோவா வர போஞ்சிக்கா வதக்கல் இவ்வளவு வந்து நாங்க செய்ய போறோம். என்ன ம் பாத்தீங்கன்னு சொன்னா நான் தான் சமைக்க போறேன்னு சொல்லிட்டேன் நம்ம ஏற்கனவே. என்னன்னு சொன்னா நாங்க கோயிலுக்கு போறோம், எல்லாத்தையுமே வந்து நீங்க செய்து வைங்க, நான் வந்து சமைக்கிறேன்னு சொல்லி எங்களோட வீட்லயே அம்மா எப்படி நான் தான் நல்லா சமைப்பேன்டபடியா அப்படி சொல்லி வச்சிருந்தாங்க. என்னன்னு சொன்னா எல்லாத்தையும் செஞ்சு வைங்க, நான் வந்து சமைக்கிறேன்னு சொல்லி எல்லாமே அம்மா வந்து செய்து வச்சிருக்கிறா. நாங்க வந்து இப்ப போய் சமைக்க போறோம். சமைச்சிட்டு எல்லாருமா இருந்து படியா சாப்பிடுவோம். நிறைய நாள் நிறைய பேர் வந்து கேட்கிறேன், அக்காக்கள் வரையில அக்காக்கள் வரையிலடா வேலுக்கும் வேலை தானே இப்போ அங்காலும் ஜால வேற பாண்டு. இப்போ செவ்வாய்க்கிழமையில வந்து கோயிலுக்கு வந்தா வந்து நின்றுட்டு சாப்பிட்டு சாப்பிட்டுட்டு பின்னேரம் போல தான் போவினா. என்ன ரித்திக் பாத்தீங்கன்னா ரித்திக் வந்து ரித்திகா மாதிரி வந்திருக்கா. இங்க பாருங்க கொண்டைய என்ன ரித்திக்குது?
பாப்பா பாப்பா அது
ஆ எது பாப்பா? பாபா இங்கே இது என்ன ரித்திக்?
கண்டு
அவள் ரித்திக். ஓகே, இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா முதலையா?
தருவலை தருவலை
ஓகே ஓகே பாத்தீங்கன்னு சொன்னா இப்ப அஸ்மியா வந்து சுபேஷன் ஏத்த போறேன். நாங்க வந்து சமைப்போம் எல்லாருமா வந்து இன்றைக்கு என்ன நிறைய பேர் கேட்டிருந்தவங்க சமையல் வீடியோ போட்டு நிறைய நாள் சமையல் வீடியோ போட்டு நிறைய நாள் இன்றைக்கு வந்து நான் தான் சமைக்க போறேன். வாங்க போய் சமைப்போம். சமைச்சிட்டு வடிவா சாப்பிடுவோம். ஓகே வாங்க, எங்களை சமையல் தொடங்குறதுக்கு முதல் வந்து கட்டாயமா செய்ய வேண்டிய உண்டு எங்களுடைய தலை முடிகள் எல்லாத்தையும் வந்து நாங்க கொண்ட போட்டுறோம்.
அம்மா
ஓகே வாங்க சமைப்போம். என்னையா? ஓய் ஓகே பாத்தீங்கன்னு சொன்னா வாங்க இப்போ நாங்கள் கோவா வறுப்போம். கோவா வந்து நல்லா எண்ணெயில போட்டு வறுத்து விட்டுக்கோம். கொஞ்சம் அவிஞ்சு வச்சுட்டு வந்துட்டு இப்போ என்ன செய்ய போறோம்னா கொஞ்சம் தூள்
தூக்கி காட்டுங்க அம்மா.
அம்மா தூக்கி காட்டுங்க, அடுப்பு நெருப்பு தூக்கி காட்டுங்க போடுங்க. கொஞ்சமா தூள் போட்டு உப்பு வந்து ஏற்கனவே நான் போட்டுட்டேன். வந்து போட்டு தேங்காய் பூ போட்டு இதை இறக்குவோம்.
இப்போ நீங்கள் பரபரப்பாக யாருக்கா சமைக்கிறீங்க? சரி, அதை சொல்லுங்க.
யாருக்கா சமைக்கிறேன்? எங்களுக்காக தான் சமைக்கிறேன்.
ஆ, நேற்று நாளும் சமையல் கையில் ஒரே ஒரு நாள் தான் இந்த கனவா கறியும் சோறும் காய்ச்சி வச்சுருந்தேன்.
ஏன் ஓ இன்னைக்கு இன்னைக்கு சுபேசன் வந்து நல்ல அரைக்குலா மீன் வாங்கிட்டு வந்திருக்கு.
ஆ, ஆமாம்மா. ஆ, இந்த ஆ ம்
அப்ப அரைக்குலா மீன் வந்து நல்ல டேஸ்டா இருக்கு பண்றபடினால அந்த மீனை ஏன் பழுதாக்குவான் உங்கள்கிட்ட தந்து, சரியா?
ம் ஆ சரி சரி சரி. இருபத்தாறு இருபத்தி வருஷமாக நல்லபடியாக சாப்பிட்டுட்டு இப்போ ஆ இப்போ உனக்கு இது கொமண்டில் வருமம்மா.
அதனால தான் நாங்க வந்து என்ன செஞ்சிருக்கோம்னு சொன்னா நான் வந்து கறி வைக்கிறேன்.
இருபத்தாறு வருஷமாக அம்மா மீன் கறியெல்லாம் வச்சு வச்சு நல்லா சாப்பிட்டு இப்போ தான் ஒரு யூடியூப் வீடியோ எடுக்க வலிக்கிட்டோன்னா அவ சமையல் காரியம் என்னய்யா?
ம் ஆ என்னாலும் இப்ப பழையனாலும் சமையல் பழகிட்டேனே உங்களையே, அதுல பெருமைப்படுங்க.
ஆ ஆ பழகத்தானே வேணும். நடுக நாங்கள் உங்களுக்கு சமைச்சு தருவோமா என்ன ஐயா? ஆ
எங்க தேங்காய் பூ பார்த்தீங்கன்னு சொன்னா இப்ப வந்து
சோறு வேணும் எனக்கு.
ஆ
கோவா ஆ
சோறு
சோறு.
சோறு வேணுமா?
ஆ சரி, அப்படியே கொடு.
சரி ஓகே பாருங்க வரேன். இப்போ வந்து கோவாவுக்கு வந்து நாங்கள் கொஞ்சம் மஞ்சள் தூள் எல்லாம் போட்டு தேங்காய் பூ வந்து போடுவோம் கிட்ட. ஓகே போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுவோம்.
இந்த இதில் சுற்றி பாருங்க என்ன செய்கிறாங்க.
என்ன செய்யறா?
இந்த சரி
நானும் தம்ப போறேன்.
நானும் சமைக்க போறேன். சின்ன பிள்ளைகள் சமைக்க கூடாது. ஓகே பார்த்தீங்கன்னு சொன்னா கோவா வந்து ரெண்டு நிமிஷத்துல வந்து இறக்குவோம்.
தம்பி போறேன்.
என்ன செய்ய போறீங்க?
தம்பி போறேன்.
சின்ன பிள்ளைகள் சமைக்க கூடாது அடுப்புல.
தம்பிக்கு போறேன்.
சமைக்க போறீங்களா? சரி போறோங்க வேறனா. இப்போ என்ன செய்யணும்னு சொன்னா நாங்கள் போஞ்சி கறி எஞ்சால வச்சுட்டு அங்கால வந்து மீன் கறியை வைப்போம். ஓகே என்ன வைக்க போறோம்? போஞ்சி போஞ்சியும்
மீன் கறி மீன் கறியும் வந்து போட போறோம்.
மீன் கறியும் போஞ்சியும் போட போறோம். ஓகே ம் ஓகே ம் பாருங்க பார்த்தீங்கன்னு சொன்னா இப்போ போஞ்சியை வந்து என்னய்யா மிளகாயை போட்டுட்டா?
முளை இருந்தாங்க, முளை போடுங்க, முளைய போடுங்க.
ஓகே இந்த பிள்ளை வேலை செஞ்சு தருது எனக்கு. ஓகே இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் போஞ்சியை வந்து கொஞ்சமாக தண்ணி விட்டு அவி அவிய விடுவோம், மூடி விடுவோம். அப்படியே இஞ்சால வந்து மீன் குழம்பு வைப்பேன். இது வந்து நாங்கள் ரெண்டா கோவா வறுத்த பெரிய சட்டியே வந்து மீன் குழம்பு வைப்போம். ஓகே ஒன் பண்ணிட்டு சட்டி சூடாகட்டும் எண்ணெயை விடுவோம். எண்ணெய் கொதிக்கட்டும். அச்சி எங்களோட அச்சி வந்துட்டா வந்து ஸ்கூலால ஒரு ஆள் வந்து நிற்குது. ஆறு ரித்திகா அச்சி வந்திருக்கா. ரித்தி அச்சி வந்திருக்கா. கட்டி பிடிச்சி கொஞ்சம் விடுங்க. கட்டி அடே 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 என்னடா செய்கிறாங்கள் என்னடா செய்கிறாங்கள். ஓகே
வருதடா. ஆறு அது
அம்மி அம்மி
அக்கா.
சரி, உடுப்பை காட்டிட்டு வாங்க.
ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா சொன்னா மீன் கறிக்கு வந்து நாங்கள் உள்ளி, வெந்தயம் எல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி அப்படியே வெங்காயம் பச்சை மிளகாய் எல்லாம் போடுவோம், கருவேப்பிலை. ஓகே, நல்லா வதங்கட்டும். ஓகே, அப்படியே எங்கால பார்ப்போம். எங்கால பாருங்க, எங்களுடைய போஞ்சிக்காய் வந்து சூப்பராக ரெடி வந்து ரெடியாக வந்திருக்கு. அப்படியே பாலில் வந்து பிரண்டு வந்திருக்குது. ஓகே, இப்போ வந்து போஞ்சிக்காயை நாங்கள் அடுப்பண்ணி பாட்டிட்டு மீனை பொரிப்போம். இங்கால அங்கால வந்து மீன் குழம்பு வைப்போம். ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கால வந்து குழம்புக்கு மீன் வந்து எடுத்து வச்சிருக்கோம். இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் பொரியலுக்கு வந்து மீன் எடுத்து வச்சிருக்கிறேன். மீனுக்கு வந்து நாங்கள் மசாலா எல்லாத்தையும் போடுவோம். தூள், உப்பு, வெங்காயம் பச்சை மிளகா வதங்கி வரைக்கும் நாங்கள் வந்து பாலை விடுவோம். தூள் போடுவோம். தூளும் போட்டுட்டோம். மீன் வந்து கொஞ்சம் புளி விட்டு அப்படியே கொதிக்க விடுவோம். அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் மிளகா தான் தூள் உப்பு எல்லாம் போட்டுட்டு இப்போ வந்து மஞ்சள் தூள் போட்டு இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுவோம். பாருங்க எப்படி துண்டுகளாக வந்து விட்டு தந்துருக்காங்கண்டு பொரியலுக்கு. பார்த்தீங்கன்னு சொன்னால் இதை நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். இதை வந்து என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் அப்படியே ஒரு அஞ்சு பத்து நிமிஷம் ஊற விடுவோம். அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த குழம்பு கொதிச்சு கொண்டு வர நேரத்தில் புளி விட்டுட்டோம். இப்போ வந்து நாங்கள் வந்து மீனை போடுவோம். ஓகே, மீன் இந்த தலையை இந்த பெருசு பாருங்க.
ம்
ஆக்கள் இன்றைக்கு நிறைய பேர் ரெண்டபடியாக நிறைய மீன் வெளியில் வேலையில் நடக்குது.
வேலை நடக்குதாக்கும்.
அப்போ வேலை வேலைக்கு ஆக்கள்.
ம்
அப்போ அதனால் மீனை வந்து நாங்கள் நிறைய வைப்போம். இப்படியே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தக்காளி பழம் நிறைய விட்டுருக்கோம். தக்காளி பழம் நிறைய போட்டால் நல்லா இருக்கும். வளமையாக போடுறது தெரியும் தானே, நிறைய தக்காளி பழம் போடுவேன். புளிப்பாக இருந்தால் இன்னும் சூப்பராக இருக்கும். ஓகே, இப்படியே கொதிக்கட்டும் குழம்பு. ம் மீனெல்லாம் வந்து சூப்பராக வந்து ஒரு பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷத்துக்கு மேலே வந்து ஊறி இருக்கு. வாங்க அப்படியே பொரிப்பேன். சட்டி மேது பார்த்தேன்.
ஊற்றிக்க.
ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மீனை போடுவோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்லா வந்து இது பொரியட்டும். இங்கால பாருங்க மீன் குழம்பு எப்படி கொதிச்சு கொண்டு இருக்குன்னு சொல்லி. ஓகே, இதுவும் நல்லா கொதிக்க கொதிக்கட்டும். ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களோட மீன் குழம்பு வந்து சூப்பராக ரெடி ஆகிட்டு பாருங்க. குழம்பு எப்படி ரெடியாக இருக்குண்டு. இது மீன் இந்த தலை பாருங்க, துண்டு சூப்பராக வந்து மீன் குழம்பு ரெடி ஆகிட்டு. இங்கால வந்து மீன் பொரியல் அடுத்த வாரம் பொரிச்சிருக்கேன். அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கால பாருங்க இப்படி நல்ல துண்டு துண்டுகளாக வந்து மீன் பொரிச்சு எடுத்துருக்குறேன். பார்த்தீங்கன்னு சொன்னால் சமையல் சூப்பராக ரெடி ஆகி இப்போ வந்து நான் சாப்பிட போகிறேன். வாங்க கறி எல்லாத்தையும் பார்ப்போம் வாங்க. பார்த்தீங்கன்னு சொன்னால் என்ன மீனமா, அரக்குலா மீன் குழம்பு, கோவா வடை, மீன் பொரியல். இங்கே பாருங்க இப்படி இருக்கண்டு மஸ்கட் மாதிரி. அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் போஞ்சி. இப்போ என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் நான் சோறு போட்டு வச்சுருக்கேன். சோறை கட்டுங்க. அதில் வந்து ஒரு போஞ்சி, ஒரு நல்ல மீன், அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் கோவாய், அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு மீன் துண்டு. ஓகே, இப்போ வந்து சாப்பிடும். அப்படியே கீழே இருந்துருங்க. ஓகே, இப்போ சாப்பிட போகிறேன். சாப்பிடுவேன். இப்போ வந்து கொஞ்ச நாளாகவே வந்து எனக்கு டைம் கிடைக்கிறது இல்லை. என்னன்னு சொன்னால் வீட்டில் வந்து சமைச்சு சாப்பிட்றதுக்கு சமைச்சு சமைக்கிறல சம் வீட்டு சாப்பாடு தான் சமை சாப்பிட்றது. அம்மா வந்து தான் சமைக்கிறவா, நான் வந்து சமைச்சு சாப்பிட்றதுக்கு எனக்கு டைம் கிடைக்கிறதில்ல. அதனால இன்றைக்கு எந்த கையாலே சமைச்சு சாப்பிடுவோம்.
எல்லாருக்கும் சொல்ல சொல்ல ஆகணும். என்னை பற்றி நானே பெருமையாக சொல்லக்கூடாது. ஆனால் நான் சமைச்சா வேறு லெவல் தான் இருக்கும் சாப்பாடு. ஓகே, சாப்பிட வந்து இந்த மீனை பாருங்க.
இப்படியே நாங்கள் வேலை நடந்ததையும் எடுத்துருக்கலாம். வைக்க சாப்பாடு
ம் எழுப்பம் வேலை.
சாப்பிட வைக்க சாப்பாடெல்லாம் கொடுத்து சமைச்சு சாப்பிட்டு.
ம் சூப்பராக இருக்கு. இந்த மீனே ஒரு தனி டேஸ்ட் உண்டு. அந்த மீன் டேஸ்ட் நல்லபடியாக தான் சொல்லி விட்டெடுத்தது முல்லைத்தீவு கடல்ல. ம் வேறு லெவலில் இருக்க சாப்பாடு. அதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நானே சமைச்சு நானே சொல்லக்கூடாதானே. இப்போ அக்காக்கள் வரணும், சுவேசன் வரணும், எல்லாரும் சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லட்டும் எப்படி இருக்குன்னு. ஓகே, நான் இப்போ வழியாக சாப்பிட போகிறேன். ஓகே ம் ஓகே பார்த்தீங்கன்னு சொன்னால் சமைச்சு நான் சாப்பிட்டு முடிச்சிட்டேன்.
ம்
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நானே சமைச்சு சாப்பிட்டு நல்லா இருக்குன்னு சொல்கிறதுல வந்து ஒரு இது இல்லை.
ம்.
அதனால இப்போ எங்களுடைய அக்கா சொல்லுவா உண்மை சாப்பாடு என்ன நல்லா இருக்கா இல்லையான்னு.
ஒரே இது இல்லை. உண்மையாவே நல்லா இருக்கு.
ஆ உண்மையாக நல்லா இருக்கு, எல்லாமே நல்லா இருக்கா?
உண்மையாவே நல்லா இருக்கு.
இல்லை உப்பு புளி எல்லாம்
எல்லாம் நல்லா இருக்கு. கறி கொஞ்சம் திக்கு இல்லை.
திக்கு இல்லையா?
ஏன்
ஏன்னு சொன்னால் எங்களுடைய வீட்டில் வந்து இன்றைக்கு நிறைய பேருக்காக சமைச்சிருக்கோம்.
அதாக்கா தண்ணியா வச்சிருக்கீங்க?
அப்படி இல்லை, வளமையா கொஞ்சம் கூட வத்த விடுறோம் நாங்கள் இன்றைக்கு வந்து. அதோட வந்து உங்க உங்களோட தூள் தானம்மா, அந்த தூள் வந்து சரியில்லை, தூள் உண்மையா சரியில்லை தூள்.
ம்.
இருக்கா?
மற்றபடி ஓகே, கொஞ்சம் த வளமையா வத்த விடுறது இந்த முறை வத்த இன்றைக்கு வத்த விடல. என்னன்னு சொன்னா நிறைய பேர் தானே பாக வத்த விடாம நல்லா இருக்கு.
ஆ, நல்லா இருக்கு.
கடைத்தூளும் தானே, அதான் ருசி.
எடுங்க.
ஆ கடை தூளும் கலந்து தான் போட்டது, வாடை தூளும் கடை தூளும்
கடைத்தூளும் தான். ஆ இன்றைக்கு திரிக்க கொடுத்தாச்சு, எடுத்து போச்சு.
நல்லா இருக்கு தானே? சரி சாப்பிடுங்க.
ம், நல்லா இருக்கு.
உங்களுக்கு பஸ் வந்த களைப்பு பசிக்கு நல்லா இருக்கு.
இல்லை இல்லை, உண்மையா நல்லா இருக்கு. எனக்கு நல்லா இருக்கு.
அது அங்கேருந்து வர தெரியும் தானே எப்பயுமே. நீ எவ்வளோ பெரிய
இது என்ன மீனாங்க இனி?
ஆ,
இது என்ன மீனா?
அரக்குலா
அது அரைக்குள்ளாடி, இது அரைக்குள்ள.
அரக்குலா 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 வால், அது வால் கடைசி துண்டு வால்.
அதுவுமா? ஆ,
ஒரு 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 மீன் ரெண்டரை கிலோ.
எத்தனை கிலோ? எத்தனை கிலோ ஒரு மீன்? ஆ,
அம்மா இனிமே குளத்து மீன் சோறு மீன்
அது யாரு?
ஆறு கிலோவுக்கு மேலே தான் அரை கிலோ.
சமைக்காதீங்க, சாப்பிட மாட்டேன்.
ஆ,
அதுக்கு கிலோ எவ்வளோ? அஞ்சலை.
அம்மா குளத்து
அப்ப இது என்ன
அஞ்சலையா?
மீன் சோறு மீன் சமைக்காதீங்க.
அஞ்சலை அஞ்சலா. இது அஞ்சலா.
அஞ்சலை. நீ அஞ்சலை மீனை சமைச்சிட்டு அரைக்குள்ளாடி கொண்டிருக்கிற.
அஞ்சலை இல்லை, அஞ்சலா.
அப்ப மீன்காரங்களுக்கு அஞ்சு அரக்குலான்னு சொன்னாங்க.
ஏமாத்திட்டாங்க. ஒரு கிலோ ஆயிரத்தி இருநூறுவாயோ என்னவோ.
ம்.
ஆயிரத்தி ஐநூறு ஐயாயிரத்தி நாலாயிரத்தி அஞ்சூறு ரூபாய்க்கு வாங்கிட்டு அந்த மீன்.
பையம்மா
என்னம்மா
அரை கிலோ பெரிய மீனாக இருக்காங்க.
சோறு மீன் சாப்பிட மாட்டேன்.
இந்த தண்ணியில் என்ன இருக்கு?
இவ்வளோ
ஆ
புள்ள.
இவ்வளோ மீன் இருக்கும். அஞ்சு அஞ்சு ஆறு கிலோவுக்கு மேலே தான் அரை கிலோ.
சோறு மீன் குளத்து மீன்
ஆ
ஆ
சாப்பிடக்கூடாது.
அதுக்குள்ள அஞ்சலா.
ஆ
சாச்சி கறி மீன் போட்டுருக்கோம்.
சரி சரி சாப்பிடுங்க. பொரியல் அப்படி இருக்கு?
ம்.
ம் எங்க எங்கட ரித்தி?
ரித்திக்கு அவ்வளோ மீனையும் கொண்டுட்டு தான் வருவான்.
ம் சரி, ஓகே, சாப்பிட்டு வந்த களைப்பு தானே.
இந்த கோல் வருது சச்சி.
ம் ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னா சுவேசன் சாப்பிடுறேன். சுவேசனுக்கு அப்ப எப்படி இருக்குன்னு சொல்லி சாப்பாடு
ஏ சுரேஷ் பார்த்து சிரிக்குது.
பார்த்து என்ன என்ன உண்மையை சொல்லவா இல்ல பொய்யோ சொல்லவா அப்படி எதுமா? அப்ப
அப்படி என்ன
அப்ப
ஆ ஆ
சாப்பிட்றேன் பார்க்குறவங்களுக்கே தெரியும் சாப்பிட்றேன்.
சுரேஷன் தான் சாப்பிட்றேன். எப்படி ஜோக் சீரியஸாச்சு.
ஆ அப்ப இப்ப சுவேசன் குளிக்கிறேன். இப்ப சாப்பாடு எப்படி இருக்குன்னு சொல்ல அப்ப என்ன சொல்றது? சாப்பிடுறேன்னா சாப்பிடுறேன்னா சொல்லணும். வேற இவர் என்ன சொல்றது? இவர் சொல்றா நாங்க செய்யறதுன்னா எனக்கு தெரியும் தானே, ஏன் சொல்லுவான்.
ஆ அப்ப ஆ
இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா இப்ப இவர் சாப்பிடுறாரு. இப்ப இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா சுவேசன் நிக்கிறார் அப்படின்னு சொல்லக்கூடாது. என்ன பாக்குறாங்களுக்கு தெரியுமா?
நிக்கிறேன் இருக்கிறேன் சாப்பிட்றேன். சரி சுரேசன், சாப்பாடு எப்படி இருக்கு?
ம் சாப்பாடு நல்லா இருக்கு.
உண்மையாவா? உங்களோட மனசு வச்சபடியா நல்லா இருக்குன்றீங்களா?
ம் இல்லை உண்மையாக நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா?
ம்
ம்
என்ன மனுஷன் தான் சொன்னது. என்ன சொல்லுங்க, அம்மா சமைக்க வேணாம்னு சொல்லி நீங்க
ஆ அம்மா
எல்லாம் கேட்டுக்கொண்டு தான் இருக்கிறேன்.
ஒன்றும் செய்து கொடுக்காதீங்க அம்மா.
எல்லா மனுஷியும் அங்கே எங்கே போக நாங்கள் சமைச்சு வச்சுட்டு சாப்பிடினோம்.
அப்படி இல்ல.
அதான்.
சாப்பிடுறீங்க
கறியை
ஆ
ஆ அப்படி இல்ல.
ம்
அம்மா சுவேசன் என்ன தெரியுமா சொன்னது?
ஆ
பாவம் புள்ள பாவம்.
மற்ற நாள்டா பரவாயில்ல, நார்மல் மீன், இது வந்து நல்ல மீன், அநியாயமா இல்லாம.
அம்மா
என்ன
குறிச்சு வச்சு கொள்ளுங்க கலண்டர்ல.
இல்லை சாலிகா, ஒருக்கா இன்னொரு மீன் ஒன்று பண்ணால் வெட்டி பெரிய மீன் அது வெட்டி கொண்டு வந்து இங்கே கொடுத்துட்டேன்.
ஆ ஆ
கொடுத்தாக்குப்பா உங்களோட விட்டு இருந்த ஒரு தூள் ஒன்று கொண்டு வந்தேன்னு சொல்லி அதை போட்டு காய்ச்சி விட்டினேன்.
நான் போடவே இல்லையே.
ஆ
நாங்க நான் தான் போட்டு காய்
சாஜி தான் போடு. ஆ
புள்ள பாவங்க,
நானே அது அம்மாட்ட சொன்னான் தூள் நல்ல தூள் ஆமாண்டா அம்மா ஓமண்டா.
ஆ
அப்ப நான் போட்டு விட்டேன். அந்த தூள் என்ன வெறும் இந்த உங்களோட மட்டும் தூளை மட்டும் தான் போட்டது.
ஆ பார்த்தீங்களா கதையா?
ஆ
பாவம் பாவம்.
அது
அது
சரி
சாப்பிடவே
சாப்பிடவே எல்லாம் போயிட்டு.
அதே நேரத்தில் சாஜி இவ்வளவு நாளும் அந்த தூள்
சாலு, இந்த
ஓய்
தான் கலந்து போட்டு நான் கறி நல்லா தானே இருந்தது.
புள்ள பாவமா
அதான் அதான்
ம்
ஆ
சுவேசன் சொல்லிட்டு இஞ்சால
ரித்திக்கிற புள்ளைய பாத்தியா? பாவம் புள்ள பாவம்.
இன்றைக்கும் இன்றைக்கும் அதே தூள் தான் போட்டது கலந்து.
ஆ
கலந்து போட்டது.
அதான்
ம்
அது கொஞ்சம் கலந்து போட்டது.
எங்க ரித்திக்கிற புள்ள?
மற்ற இப்ப தூள் நாங்க திருச்சி எப்படியும் எங்கட தூள் மாதிரி வராதான் என்ன அது அம்மா அம்மாட கைப்பக்குவம் இருக்கு.
எங்க எந்த புள்ள? பாவம் புள்ள பாவம். புட்டு சொல்லக்கூடாதா?
எப்படி சாப்பாடு கொஞ்சம் நான் நல்லா சமைப்பேன், அதை உண்மையா சொல்லி தானே ஆகணும்.
ரித்திக்கிற பிள்ளையா? ஆ இல்லை இல்லை.
ஆனா தூள் வந்து உண்மையா அம்மாட தூளை வந்து அடிக்கல. அதனால என்னன்னு சொன்னா தூள் வந்து அவ்வளவு நல்லா இருக்கும். கறிக்கு போட்டாலே இறைச்சி கறியா இருந்தாலும் தான்.
அம்மா சமாளிக்கிறாள் அம்மா.
இல்ல உண்மையா உண்மையா தான் சொல்ல சொல்லணும்.
சரி, மனுஷனுக்கு மனுஷுக்கு வேணும் செய்து கொடுக்காங்க.
செய்வேன் அம்மா கொஞ்சம் என்னன்னு சொல்றது. அம்மா அம்மா என்ன இல்ல நான் வந்து என்ன தெரியுமா சாப்பாடு நல்லா இருக்கணும் நினைச்சு பார்த்து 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 செய்யறது.
ஓய்
அம்மா என்ன சம் அம்மா சமைச்சா சரி என்ன மாதிரி.
நான் நல்லா இருக்கக்கூடாதுன்னு செய்வேன்.
எல்லாரையும் கருவேப்பிலை என்ன வேப்பம் இல்லை
ஒரு ஒரு என்ன கறி முருக்கங்காய் கறிக்கு முருக்கங்காய் பார்த்தா கைக்குது.
அது நான் தான் இருந்தேன்.
அப்ப என்ன கறி வாயில வைக்கல.
வயசு போனா அப்படித்தான்.
ம் உங்களுக்கும் வயசு போகும், கண்ணெல்லாம் தெரியாது.
இல்ல
அது இல்லை, கருவேப்பிலைக்கும் வேப்பமில்லைக்கும் வித்தியாசம்.
அப்படி இல்ல வித்தியாசம் தெரியும். அப்படி இல்ல என்ன யாரு சியானா உங்க காட்டு வேற தங்கச்சி தான் வந்து புடுங்கி காய விட்டுருந்தது ஏதோ பருவுக்கு பூசுறதுக்கு.
மூவாத்துக்கு பூச.
அம்மா என்ன செஞ்சிருக்கா போய் அதான்
இருக்குது அஸ்வின் இருக்குது.
ஓ பாரே அள்ளி என்ன செஞ்சிருக்கா முருங்கைக்காய் போட சுவேசன் சாப்பிட்டாங்க. என்ன சுவேசன் சாப்பிட்டு கைக்கிறேன்
நல்ல நல்ல எவ்வளோ நல்ல உடம்புக்கு தெரியுமா?
நாங்க
முருங்கை என்ன முருங்கைக்காய் கை இல்ல முருங்கை இல்ல முருங்கைக்காய் கைக்கிறது யாரோ சாப்பிடணுமாக்கும்.
என்னடா இவ்வளோ இல்லை வேப்பமில்லை வருதுன்னு பார்த்தா
நானும் சாப்பிடல. அப்ப சுவேசன்
நான் சாப்பிடல.
உங்கள் அப்பாவும் நல்லா சாப்பிடல.
அப்பா தான் சாப்பிட்டாரா? அப்பா
நான் நானும் தான் சாப்பிடுவேன் அதில்.
எனக்குன்னு வாயில வைக்கல. கைப்பு பார்த்தா அப்படி எடுத்தா அந்த இது வேற என்னது வேப்பம் இல்ல வேற பெருசா. அப்படி அம்மா சில நேரங்கள்ல சொல்ற வயசு போன நேரத்துல அப்படி வருமா
சரி சரி, நல்லா தானே செய்தேன். நான் நஞ்சு கிஞ்சி ஒன்றும் கொள்ளல.
நல்ல அம்மா சில நேரமே தான் விசையில இருந்தா சரி.
விசையில் என்ன தெரியும்?
நீங்க அப்பா கொள்ளணும்னு நினைச்சா அப்பாவுக்கு மட்டும் கறியை காய்ச்சி கொடுங்க, அவர் சாப்பிடுவார் எப்படி இருந்தாலும்.
பண்ண முடியும்.
நல்ல காலம். இந்த இந்த தெரியுமா அந்த காசு மரம்னு சொல்றோம், அந்த இலையெல்லாம் வந்து நஞ்சா யாரோ ஒரு புள்ள வாயில வச்சு இப்ப ஹாஸ்பிட்டல்ல இருக்கிறாங்க.
எது காசு மரம்?
காசு காசு மரம்னு சொல்லி இப்ப மணி பிளான்ட் அந்த அந்த மற்றதுல மற்றது அந்த இன்னொன்று.
அதில் காசு வேணுமா? மணி பிளான்ட்
ஆ மற்றது உண்டு பாப்போம்.
அப்ப அது அப்படி ஏதாவது நீங்க மாறிக்கிறீ போட்டீங்கன்னா எங்கட அலுவல் சரி.
அது இல்லை வந்து
அடுத்த நாள் வந்து பாக்க எங்க அப்பா படுத்துருக்க மாதிரி தான் படுத்துருப்பாங்க.
உடம்பு நான் அப்படிதான் செய்வேன்.
நான் கூட சொல்றேன் இல்ல, உங்களை நான் பெருமையா தான் கதைக்கிறேன்.
அப்பா ஃபுல்லாக பழக்க வந்ததாப்பா உங்களோட.
ஐஸ்கிரீம்
ஓகே சரி சாப்பிடட்டும். எனக்கு இந்த மனுஷன் மட்டும்தான் நல்லா இருக்குன்னு சொல்லும்.
ஓகே சொன்னா காணும் தானே சரி.
இல்ல அப்படி இல்லை, எல்லாருமே நல்லா இருக்குன்னு தான் சொல்றது.
ஆ பிரசாந்த் தான் அப்படி சொல்லு.
ஓகே பாத்தீங்கன்னு சொன்னா இன்றைக்கு வந்து செவ்வாய்க்கிழமை சூப்பரா வந்து முடிஞ்சிருக்கு. என்னன்னு சொல்றது, எனக்கு விடியவே சேர்ச்சுக்கு போயிட்டு வந்து வடிவா சமைச்சு அக்காக்கள் வந்துச்சுன்னா சமைச்சு வடிவா சாப்பிட்டுட்டு ஒரு குட்டி தூக்கம் போட்டு ஒளிம்பி இருக்கிறேன் நானுமே. என்னென்ன வீடியோ வந்து முடிச்சு கொள்ளணும். என்ன ஒரு விஷயம் என்னன்னு சொன்னா உங்களோட வந்து நான் ஷேர் பண்ணணும் கட்டாயமா. எல்லாமே உங்களோட வந்து நான் பகிர்ந்து கொள்றேன்னாக்க இதையுமே வந்து நான் பகிர்ந்து கொள்ளணும். என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னு சொன்னா நான் வந்து தையல் கிளாஸுக்கு போறேன்னு சொல்லியிருந்தேன்னா அப்ப தையல் கிளாஸ்ல இப்போ வந்து என்னன்னு சொல்றது ஒவ்வொரு ஒரு ஒன்று ஒன்றா வந்து ஒரு நாளைக்கு ஒன்று ஒன்று பழக்கி தராங்க. என்னன்னு சொல்றது சாரி பாவாடை, டைட் ஸ்கர்ட், பிளவுஸ், மற்ற வந்து கவுன் அப்படின்னு எல்லாமே பழக்கி தந்தவாக்கா. அப்ப பாத்தீங்கன்னு சொன்னா இப்ப கிட்டடியில வந்து சின்ன பிள்ளைகள சட்டை வந்து தைக்கணும், அதாவது வந்து தச்சு காட்டி இருந்தவா. அது எங்கள்ட கிரியேட்டிங், அதாவது வந்து என்னன்னு சொல்றது எங்களுடைய திறமை வந்து, அதாவது நாங்க ஒரு உடையை வந்து தைக்க, ஒரு ஆடையை வந்து நாங்க தைக்க எப்படி என்ன மாதிரி டிசைன் போட்டு அந்த உடை அந்த அந்த உடுப்புக்கு வந்து நாங்க எவ்வளவு என்ன செய்தா வடிவா இருக்கும் அப்படி என்ற மாதிரி ஒரு டாஸ்க் கொண்டு வச்சிருந்தவா. என்னன்னு சொல்ற ஆக்டர் கவுன் வந்து நல்லா நாங்க வந்து கிரியேட்டிவா யோசிச்சு நல்லா செய்யறோம் என்ற அந்த அவங்க செய்யற ஆட்களுக்கு வந்து நல்லா செய்யற ஆட்களுக்கு வந்து ப்ரைஸ் கொடுக்குறேன்னு சொல்லியிருந்தா. அதாவது ஒன்று ரெண்டு மூன்று வந்து ப்ரைஸ் கொடுக்குறேன்னு சொல்லியிருந்தா. அப்ப வந்து உண்மையா பாத்தீங்கன்னு சொன்னா இது என்னன்னு சொல்றது போட்டி மாதிரி தான். என்னன்னு என்ன அவங்களுக்குள்ள ஒரு இருக்கிற திறமையை வந்து வெளிக்காட்டணும்ன்றதுக்காக அதை போட்டி வச்சிருந்தவ. ஒரு சட்டைக்கு வந்து என்னத்தை கொடுத்தா வடிவா இருக்கும், எந்த டிசைனை கொடுத்தா வடிவா இருக்கும், இந்த துணி என்ன கலர், அந்த கலருக்கு வந்து என்ன வச்சா வடிவா இருக்கும், எப்படி கை வச்சா வடிவா இருக்கும் அப்படின்னு நாங்களே யோசிச்சு நல்லா வடிவா தைச்சிட்டு போகணும். அதுக்குள்ள வந்து ஒரு இருபது இருபத்தஞ்சு பேர் இருக்காங்க. அதுக்குள்ள வந்து நாங்க வந்து மூன்று பேர்கிட்ட தான் செலக்ட் பண்ணுவோம்னு சொல்லியிருந்தாங்க. அந்த வகையில தெரியும் தானே நானுமே தச்சு கொண்டு போயிருந்தேன்னா தச்சு கொண்டு போன இடத்துல வந்து எனக்கு வந்து ப்ரைஸ் கிடைச்சது ரெண்டாம் இடம். சரியா? அப்ப வந்து நான் உங்களுக்கு பகிர்ந்து கொள்ளத்தானே வேணும். அதோட அந்த ரெண்டாம் இடம் வந்து ப்ரைஸ் கிடைச்சது. நான் தச்சுட்டு போன கவுனை வந்து உங்களுக்கு காட்டுறேன். ஓகே, பிளாக் கலர்ல அஸ்மிக்கு தான் நான் இந்த கவுன் வந்து தச்சிருந்தேன். நான் பாத்தீங்கன்னு சொன்னா நல்ல பொம்மை கையும் வச்சு பாருங்க, நல்ல பொம்மை கையும் வச்சு பிளாக் கலர்ல கீழே, அதாவது வந்து பின்பக்கம் வந்து கொஞ்சம் பதிவாகவும் முன்பக்கம் வந்து உயரமாகவும் தைச்சிட்டு போயிருந்தேன். நல்லபடியா பிளாக் கலருக்கு வெள்ளை முத்து வச்சா நல்லா இருக்கும் தானே என்று யோசிச்சு வெள்ளை முத்து வெள்ளி கலர்ல சின்ன சின்ன ஸ்டோனும் வச்சு ஒட்டியிருந்தேன். அந்த கழுத்துக்கு மற்ற வந்து இந்த கீழே எல்லாத்துக்கும் அப்படி கொண்டு வந்து காட்டுங்கம்மா பாருங்க. இந்த கழுத்துக்கு கீழே அப்படியே மேலே ஏத்த இறக்கமா வந்து தச்சு இந்த கையை பொம்மை கையும் தைச்சினேன். அப்படியே பாத்தீங்கன்னு சொன்னா அப்படியே பின்னாலையும் வந்து உங்களுக்கு காட்டுறேன். பின்னுக்கும் வந்து நல்ல ஒரு அழகான டிசைன் தான் வச்சிருக்கிறேன். ஓகே பாருங்கள், இது வந்து பின்னுக்கு வந்து வி கழுத்து. சரியா? பின்னுக்கு வந்து நல்ல வி கழுத்து. அந்த வி கழுத்து இந்த இடுப்புல வந்து நல்ல ஒரு பெரிய போ போவுக்குள்ள ரெண்டு இது சூப்பரா வந்து தைச்சிருந்தேன்னா இதுல என்ன விஷயம்னு சொல்லி பாத்தீங்கன்னு சொன்னா பின்னுக்கு வந்து சிப் வந்து வச்சிருக்கிறேன். சிப் வந்து இங்க இருந்து இங்க மட்டும் வச்சிருக்கேன். என்னன்னு சொல்றது, ஒரு நாங்க படிக்க தான் வந்து ஒவ்வொன்று ஒண்ணு வந்து சொல்லி தருவாங்க, அப்பதான் பிள்ளைங்க. என்னன்னு சொன்னா அக்கா சொல்லியிருந்தவா, நான் எனக்கு கிளாஸ் எடுக்கிற அக்கா சொல்லியிருந்தவா என்னன்னு சொன்னா, நாங்க வந்து வளமையா வந்து பாத்தீங்கன்னு சொன்னா எல்லாருக்குமே வந்து இடுப்புக்கு மேலதான் வந்து சிப் வந்து வைக்கிறாங்க சட்டை போறதுக்குன்றதுக்காக. ஆனா கூடுதலா வந்து பாத்தீங்கன்னு சொன்னா அந்த சின்ன பிள்ளைகளுக்கு வந்து இந்த இடுப்புக்கு, அதாவது வந்து இடுப்போடதான் வளமையா வந்து சிப் வைக்கிறவங்க. அப்ப பாபா சொல்லியிருந்தா என்னன்னு சொன்னா இந்த இடுப்பு தான் கூடுதலா வந்து எல்லாருக்கும் கீழே இறங்குறது வந்து கஷ்டப்படும். அதனால வந்து இடுப்புக்கு கொஞ்சம் கீழே சிப் வச்சா சின்ன பிள்ளைகளுக்கு வந்து கஷ்டப்பட்டு போடாம ஈஸியா போடலாம்ன்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரியே தான் நான் வந்து இதுக்கு வந்து சிப்பும் வச்சிருந்தேன். இங்க இருந்து இங்க மட்டும் இதை வந்து காட்டுறேன் உங்களுக்கு. போ வந்து வேறையா தான் வரும், வேறையா தான் தைச்சேன் நான். என்னன்னு சொன்னா கலட்டி பூட்டக்கூடிய மாதிரி. ஓகே பாருங்க போவை. அதே மாதிரி சட்டையை பாருங்க, இங்கே இங்கே இருந்து இங்கே, அதாவது வந்து அஸ்மிக்கு அந்த ஈஸியா போகக்கூடிய மாதிரி வந்து சிப்புமே வந்து வச்சிருந்தாங்க. ஓகே, இதை வந்து நாங்கள் அங்கே போகிறோம்னு சொன்னா எங்களுக்கு போ தேவைன்னு சொன்னா இதோட வச்சு இதில் வந்து நாங்கள் குத்தி விடுறது.
இல்லாட்டி சில பேருக்கு தைக்க விருப்பம் பண்ணா தச்சு விடலாம். எனக்கு என்னன்னா சிப்பை கலட்டைக்க வந்து கஷ்டப்படாம சிப்பை கலட்டி பூட்டி இடுப்போட போடணுன்றதுக்காக வந்து இவ்வளவு நாள் உண்மையா பாத்தீங்கன்னு சொன்னா நான் சிப் வைக்கிறது குறைவு தான். அப்படி தைக்கிறனால நான் வந்து இதுக்கு மேல வந்து ஏதாவது சும்மா டிசைன் வச்சு தான் தைப்பேன். இது வந்து உண்மையா பிரியோசம் என்ன சொல்றது, நான் வந்து இப்ப தையலை தொடங்கி ஒரு ஆட்களுக்கு வந்து சின்ன பிள்ளைகளுக்கு தச்சு கொடுக்குற போற நண்டைக்குள்ள கூட வந்து எனக்கு வந்து தெரியும். என்னன்னு சொன்னா இப்ப சின்ன பிள்ளைன்னு சொன்னா போட கஷ்டப்படும். அப்ப கொஞ்சம் இடுப்பு கீழே இறக்கி சீப்பை வச்சு முட்டா மாட்டா அவங்க வந்து கஷ்டப்படாம போடுவாங்க. இந்த மாதிரி ஆஹ் யோசிச்சு அந்த அக்கா சொல்லி தந்த மாதிரி இந்த வந்து கவுனுக்கு வந்து நான் பாருங்க தச்சிருக்கிறேன் எப்படி இருக்கண்டு நீங்களுமே வந்து சொல்லுங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. இதுக்கு வந்து ரெண்டாம் ப்ரைஸ் வந்து கிடைச்சது. பாத்தீங்கன்னு சொன்னா கிஃப்ட் வந்து இதுதான். நல்ல அழகான ஒயிட் கலர்ல வந்து நல்ல பிங்க் கலர் மற்ற வந்து பிளாக் கலர் பூ வந்தது. இதுல கூடிய சீக்கிரம் சட்டை வந்து நான் தச்சு உங்களுக்கு போட்டு காட்டுறேன். பாத்தீங்களா எவ்வளவு அழகா இருக்குண்டு. இது வந்து மூன்று மீட்டர் துணி. இதுதான் வந்து உங்களுக்கு வந்து கிஃப்டா கிடைச்சது. ஓகே, உண்மையா எனக்கு சந்தோஷம். என்னன்னு சொல்றது, நானும் வந்து ஒரு தையல்ல சாதிக்கணும் என்ற வரி உங்களுக்கு தெரியும். நான் வந்து இதை பயந்து கொண்டிருக்கேன். தையல்ல வந்து நல்ல ஒரு இடத்துல வரணும் சாதிக்கணும் என்ற வரியோட தான் வந்து தையல் போய் பழகுறேன்னு சொல்லியிருந்தேன். நான் என்னன்னு சொல்றேன், நூற்றுக்கு எனக்கு எண்பது வீதமான தையல் தெரியும். ஆனா வந்து முக்கியமா சர்டிஃபிகேட் போகணும்ன்றதான். ஆனா உண்மையா பாத்தீங்கன்னா அங்க போகைக்க வந்து என்னுடைய தையலுக்கும் அவங்களோட தையலுக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருந்தது. எப்படி தைக்கிறது, எப்படி ஈஸியான மெத்தட் அப்படின்ற மாதிரி தான் சொல்லி தந்தாங்க. உண்மையா அது எனக்கு பெரிய ஒரு பிரயோசனமா இருக்கு. என்னன்னு சொல்றது, என்னுடைய அந்த வெற்றி, அந்த முதல் வெற்றியை வந்து எனக்கு பெரிய ஒரு வெற்றி மாதிரி தான் இருக்குது. நல்ல சந்தோஷம். ஓகே, அதையும் தான் உங்களோட ஷேர் பண்ணி கொண்டு சரி ஷேர் பண்ண மட்டும் வந்திருந்தேன். ஓகே, அதோட நாங்கள் வீடியோ முடிச்சு கொள்ள போறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னும் ஒரு வீடியோல சந்திக்கும் நான் உங்கள் சஜ்ஜி. பாய்.